அனைவருக்கும் வணக்கம். ஒருவருக்கான அடையாளம் முக்கியமானது. ஏனென்றால் அது அவரது வாழ்க்கையை அமைக்கின்றது. அவருடைய உணர்வுகளை, எண்ணங்களை, செயல்பாடுகளை வழிகாட்டுகிறது. தமிழ் மொழிக்கு அறிமுகம் தேவையில்லை. ஆனால் தமிழனுக்கு நிச்சயம் ஒரு அடையாளம் தேவை. அந்த அடையாளம்தான் நம் தாய்மொழியான தமிழ் மொழி. பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானிலும் நனி சிறந்தனவே என்றார் பாரதி. மொழி என்பது வெறும் வார்த்தைகள் அல்ல, அது ஒரு இனத்தின் அடையாளம், நம் பண்பாட்டின் விழி. மொழியின்றி சிந்தனை இல்லை, சிந்தனையின்றி மனிதன் இல்லை. மனிதனது பிறப்பாலும் மரபாலும் பின்னி பிணைந்த ஒரு பிரிக்க முடியாத அங்கமே தாய்மொழியாகும். எல்லா மொழிகளையும் நேசிப்போம், தாய் தமிழை மட்டும் சுவாசிப்போம். தமிழ் எனும் நம் அடையாளத்தை தொடர்ந்து பாதுகாத்தும் கொண்டாடியும் வருவதால் பாதுகாப்பு உணர்வும் மன உறுதியும் தளராமல் மேம்பாட்டு கொண்டே இருக்கும். இப்படியானதொரு அரிய பணியை தான் வட அமெரிக்க தமிழ்ச் சங்க பேரவையின் விழாக்கள் தொடர்ந்து செய்து வருகின்றன. விழாவில் கலை, இலக்கியம், கல்வி, இசை, நாடக நாட்டியம், மருத்துவம், அறிவியல், விளையாட்டு என வாழ்வியலுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் கொண்டாடப்படுகின்றன. ஆகவே நாம் அனைவரும் விழாவினை பயன்படுத்தி சிறப்புற வேண்டும். இந்த ஆண்டு ஜூலை மாதம் மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய நாட்களில் ராலே கன்வென்ஷன் சென்டரில் இடம்பெறுகின்றது. கூடுதல் தகவலுக்கு W W dot FeTNA convention dot O R G இணையதளம் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். கடைசியாக ஒன்றை சொல்லிக்கொண்டு முடிக்கிறேன். மார்ட்டின் சைமர் ஸ்மித் என்னும் ஆய்வாளர் உலக மொழிகளில் நானூறு மொழிகளை தேர்ந்தெடுத்து A Guide to twentieth Century World Literature என்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அதில் யாயும் நியாயம் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்புடை கேளே யானும் நீயும் எவ்வழி எரிதும் செம்புல பேனீர் போல அன்புடை நெஞ்சம் தான் கலந்தனவே என்று குறுந்தொகை பாட்டை அதில் குறிப்பிட்டு, இந்த சங்க பாடல்கள் ஒரு இலக்கிய நயத்தோடு மட்டுமல்ல, ஒரு கவிதை நயத்தோடு இருக்கிறது. உலகத்தில் இதனை மீறின மொழி எதுவுமே இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அப்படியாகப்பட்ட தமிழுக்காக நாம் அனைவரும் இணைவோம், தமிழராய் வாழ்வோம். அனைவரும் வருக, ஆதரவு தருக, தமிழ் வாழ்க.